பூரி ஜெகந்நாதர் கோவிலில் நடந்த ஆச்சரியமான சம்பவம். புனித பூரி ஜெகந்நாதர் கோவிலில் ஒரு முறை சுவாமிக்கு நைவேத்தியம் படைத்த பின் பூசாரிகள் வழக்கம் போல் தண்ணீரில் சுவாமியின் முகத்தை பார்க்க முயன்றனர். அந்த முகம் தெரிந்தால்தான் சுவாமி நிவேதனத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். ஆனால் ஒரு முறை தண்ணீர் தெளிவில்லாமல் முகம் தெரியவில்லை. பயந்து போன பூசாரிகள் ராஜாவிடம் கூற அவரும் பல சுவையான உணவுகளை படைக்க சொன்னார். ஆனாலும் முகம் தெரியவில்லை. சுவாமி நைவேத்தியத்தை ஏற்கும் வரை உண்ணமாட்டேன் என்று சபதம் செய்த ராஜா கோவிலில் படுத்துக் கொண்டார். அவரது கனவில் தோன்றிய ஜெகநாதர் பக்கத்து வீதியில் உள்ள வேதமாதா என்ற மூதாட்டி அன்புடன் அழைத்ததால் அவள் செய்த சமையலை உண்ண அவளது வீட்டிற்கு சென்றேன். மற்றபடி உங்கள் உணவு பிடிக்காமல் அல்ல, இப்போது எனக்கு நிவேதனம் வையுங்கள், சாப்பிடுகிறேன் என்று கூறினார். விழித்தெழுந்த ராஜா உடனே மீண்டும் நைவேத்தியம் படைக்க சொன்னார். இம்முறை சுவாமி ஏற்றுக்கொண்ட உடனேயே அவருடைய முகம் தண்ணீரில் தெளிவாக தெரிந்தது. இது பக்தியின் ஆழத்தையும் அன்புடனும் தூய மனதுடனும் படைக்கப்படும் எளிய உணவையும் கூட இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்பதையும் உணர்த்தும் ஆச்சரியமான நிகழ்வாகும்.